அதிமுக அலுவலகம் நோக்கி நகர்ந்த அண்ணாமலை, அரசியல் களத்தில் அதிரடி மாற்றம், அலறும் திமுக. உண்மையாகவே அதிமுக பாஜக கூட்டணி உருவாக போகிறதா? முன்னணி ஊடகத்துல அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு? அண்ணாமலை அவர்கள் சொன்னதை கேட்டு திமுக அலறுகிறதா? அதுதாங்க இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக சில வார்த்தைகள் உங்ககிட்ட சொல்லிருந்தேங்க. அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருக்கிற வரைக்கும் தமிழக ஊடகமானது எதை பற்றி அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தது என்பதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக பாஜக பற்றி கிடையாது, அதிமுக பற்றி கிடையாது. தொல் திருமாவளவன், ஆதவ் அர்ஜுனா, திமுக கூட்டணி, இந்த சலசலப்புகளும் தொல் திருமாவளவன் அவர்கள்தான் இனி அரசியல் களத்தில் கேம் சேஞ்சரு. அவரு யாரை கைகாட்டுகின்றாரோ அவரு தான் முதலமைச்சர். தொல் திருமாவளவன் அவர்கள் தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்ற ரேஞ்சுக்கு இந்த ஊடகம் ஆதவ் அர்ஜுனா அவர்களை வைத்துக்கொண்டு செய்தி போட்டுக்கொண்டே இருந்தது. அதுலேயும் பல அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் சில கருத்துக்களை தெரிவித்தார்கள். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் லண்டனுக்கு போறதுக்கு முன்பாக இன்னிங்ஸை அதிரடியாக ஆடிட்டு போயிட்டாரு. ஆனால் லண்டன்லேருந்து வந்து இரண்டாம் இன்னிங்ஸை எப்படி ஆட போறாருன்னு தெரியல. மூணு மாசம் கேப்பு விழுந்து போச்சு. அண்ணாமலைக்கு முதல் இன்னிங்ஸ் ஆடுவதற்கு தேசிய தலைமையானது பெரிய சுதந்திரத்தை கொடுத்து வச்சிருந்தது. ஆனா இப்போ ரெண்டாவதா வந்து ஆட போற இன்னிங்ஸுக்கு அதே மாதிரி சுதந்திரத்தை கொடுப்பாங்களா? இன்னைக்கு மாநிலத்தில் தேர்தல் நெருங்கி வருகிறது. அதனால கூட்டணி வாய்ப்புகள் அதிமுக வரணும் என்ற ஆசை இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலையை அடக்கி வாசிக்க சொல்லுவாங்க. அதிரடி அரசியல்லாம் இருக்காது, ரெண்டாவது இன்னிங்ஸ் அடக்கி தான் வாசிப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஊடகத்தை பெருசாக அண்ணாமலையை பார்க்க முடியாது, கடந்த காலங்களில் பேட்டி தர்ற மாதிரி தரமாட்டாரு அப்படின்லாம் நினைச்சாங்க. இனி தமிழகத்துடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடியது விசிகா தொல் திருமாவளவன் அப்படின்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு அரசியல் களமாக இருந்தாலும் சரி, ஊடகமாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை பின்னாடியே சுற்றி சுற்றி சுழல்கிறது. அண்ணாமலை விட்டா வேற வழி இல்லை என்ற நிலைக்கு இன்னைக்கு அரசியல் களமும் ஊடகமும் மாறி போச்சுங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவரால் கட்சி தொடர்பாக எவ்வளவு பேச முடியும்? எல்லாவற்றுக்கும் ஒரு வரைமுறை இருக்குதுங்க. அதை தாண்டி அண்ணாமலையால பேசவே முடியாதுங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் ஊடகம் எதை எதிர்பார்க்கிறதோ அதற்கு நேரடியாக அண்ணாமலை அவர்கள் பதிலளிக்கிறாரு. அதனால தான் ஊடகமானது அண்ணாமலையை சுற்றி சுற்றியே வந்து செய்தி போடுது. அண்ணாமலையை நெருக்கமா போய் பேட்டி கண்டு அதை ஊடகத்துல போட்டு பரபரப்பாகவும் செய்தியை மாற்றி விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தையும் வச்சு செய்கிறாரு, அரசியலையும் வச்சு செய்கிறாரு, அரசியல் ஆளுமையிலும் வச்சு செய்கிறாரு. ஸோ அரசியல் களத்தை ஒட்டுமொத்தமாக தனக்கு கீழே கொண்டு வந்துட்டாரு. மற்ற ஆளுமைகள் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆண்ட கட்சியினுடைய ஆளுமையோ ஆளுகின்ற கட்சியினுடைய ஆளுமையோ எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக அரசியல் களத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டாரு.
முதல் இன்னிங்ஸ்ல எப்படி அதிரடியா ஆடினாரோ, லண்டன் போயிட்டு வந்த பிறகு இரண்டாவது இன்னிங்ஸும் அதிரடியா ஆடுறாரு. அதுக்கு அரசியல் விமர்சகர்கள் ரெண்டு காரணம் சொல்றாங்க. முதல் காரணம், தமிழக அரசியல் களத்துல பாஜக எப்படி பயணிக்க வேண்டும் என்று நினைக்கிறியோ அண்ணாமலை, அப்படியே பயணிக்கட்டும், உனக்கு விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தமிழக அரசியல் களத்தை மாத்திக்கப்பா, எங்ககிட்ட கேட்க தேவையில்லப்பா அப்படின்னு அண்ணாமலைக்கு முழு சுதந்திரத்தை தேசிய தலைமை தந்திருக்கலாம். அதனால தான் மற்ற தலைவர்கள் எல்லாம், பாஜகவுடைய மற்ற தலைவர்கள் எல்லாம் பேசாத விஷயங்களை கூட அண்ணாமலை அவர்கள் அதிரடியா பேசிட்டு இருக்கிறாரு. முழு சுதந்திரம் அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டு அரசியலை பற்றி முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தையும் சேர்த்தே தந்துட்டு இருக்காங்க. அதனால தான் மீண்டும் அதிரடி காட்டுகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, தமிழ்நாடு அரசியல் எப்படி பண்ணா நம்ம கைக்கு வருமோ அதையெல்லாம் தேசிய தலைமை கிட்ட சொல்லி இப்படிதான் அரசியல் பண்ணணும். கடந்த காலங்களில் பாஜக பண்ண மாதிரி பண்ணோம்னா வேலைக்கு ஆகாது. பாஜக இதே நிலையில் இருக்கணுமா, இல்லை அடுத்த கட்டத்துக்கு போகணுமா? அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா இதுதான் ஃபார்முலா. இப்படி எல்லா விஷயத்தையும் தேசிய தலைமை கிட்ட கொண்டு போய் கொடுத்து என்னுடைய அரசியல் இதை நோக்கி இருக்கிறது, என்ன அனுமதிப்பீங்களா, இல்லை நீங்க சொல்றத நான் செய்யட்டுமா, இல்லை நான் சொன்னதை அப்படியே நடைமுறைப்படுத்தட்டுமா, உங்களுடைய அனுமதி எனக்கு வேணும் அப்படின்னு தேசிய தலைமை கிட்ட அடுத்த அரசியல் எப்படி இருக்க போகுது என்று ஒரு ப்ளோ சார்ட் எதுவுமே கொடுத்து அனுமதி வாங்கிட்டு வந்துட்டார் அண்ணாமலை. அதனால தான் இன்னைக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வரைக்கும் வெளிப்படையா பேசுறாரு. தேசிய தலைமையினுடைய அனுமதி இல்லாம நிச்சயமா அண்ணாமலையால பேச முடியாது. கூட்டணி எப்படி இருக்கணும், யாருடன் இருக்கணும் என்பதையெல்லாம் தேசிய தலைமை கிட்ட அண்ணாமலை சொல்லிட்டாரு. அதனால தான் ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே வந்து கூட்டணி இப்படிதான் இருக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் தெளிவா பேசுறாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இன்னைக்கு அரசியல் களத்துல ஆளுமை மிக்க தலைவராக அண்ணாமலை இருக்கிறார் என்பது மாற்று கருத்து கிடையாது. எங்களை போல யூடியூபர்களுக்கு கண்டென்ட்டும் கொடுக்குறாரு. அதற்காக அண்ணாமலைக்கு ஒரு வாழ்த்து. இப்ப நாம் என்ன விஷயம் பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, தந்தி டிவிக்கு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த ஒரு சின்ன வீடியோவை உங்ககிட்ட கொடுக்க போறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அதில் இருக்கின்ற மேட்டரை தான் நம்ம அலச போகின்றோம்.
பாஜக அதிமுக கூட்டணி இருந்தால் தான் திமுக வந்து எதிர்க்க முடியும், திமுக வந்து தோல்வியை தழுவுங்கிற ஒரு பார்வையும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருது. உங்களோட பேச்சிலையுமே ஒரு டைலூஷன் தெரியுது, அப்படியான போக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதிமுக?
தலைவா என்ன இப்படிலாம் கேட்குறீங்க? அண்ணா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறேங்க அண்ணா. நீங்கள் தான் சொன்னீங்க அண்ணா யூகே போயிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி பேசுறீங்க, யூகே போனதுக்கு முன்னாடி அப்படி பேசுறீங்க. நான் அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா. அதாவது நாம் தெளிவாக இருக்கின்றோம் அண்ணா, நாம் எங்களை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். காலமும் சூலமும் மாறிக்கொண்டிருக்கிறது. புதியவர்கள் வருகின்றார்கள், பழையவர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அரசியல் போட்டி தமிழ்நாட்டில் இருக்குது. மிச்சதெல்லாம் டூ வே ஃபைட்னா இந்த ஸ்டேட்டில் நீங்கள் ஃபைவ் வே ஃபைட். அசாதாரணமான சூழ்நிலை. நான் வரவேற்கிறேங்க, அசாதாரணம். அதனால் என்னைய ஒரு கட்சியினுடைய தொண்டனை அண்ணா அந்த five way fight three way ஃபைட்டாக மாறுமா ஃபோர் வே ஃபைட்டாக இருக்குமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரை ஃபைவ் வே ஃபைட்டாக இருக்கட்டும், ஐந்து முனை தேர்தலாக இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறாள் நான்.
அதே நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த ஃபைவ் வே த்ரீ வேவாக இருமா? ஒருத்தர் இன்னொருவோடு இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா? அப்படின்னா உடனே நீங்கள் அதிமுக பாஜகன்னு எடுத்துக்காதீங்கன்னா அஞ்சு முனையில் எல்லாருமே இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுக்கு நல்லது நடக்கணும், ஒரு மாற்றம் வரணும்.
காலம் சொல்லுமா? அதுக்கு பதில் சொல்லணும்.
ஏன்னா இன்னைக்கு ஒரே நாள் ஒரே தேர்தல் வந்த மாதிரி என்ன ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது, பார்த்துக்கலாங்கண்ணா.
காலம் சொல்லும்.
Thank you.
முதல்ல நெறியாளர் கேட்கின்ற கேள்வியிலிருந்தே நம்ம எடுத்துக்குவோம். இப்ப திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி உருவானுங்க, அப்பதாங்க வீழ்த்த முடியும் அப்படின்னு நெறியாளர் வந்து அண்ணாமலை கிட்ட சொல்றார். ஒரு காலத்துல பாஜகவை அதிமுக கூட்டணியில சேர்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு விழுற ஓட்டு கூட விழாது அப்படின்னு ஊடகம் வந்து பாத்தீங்கன்னா ஊதிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஊடகம் என்ன சொல்லுது? அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தாதான் பதிமூணு கட்சியுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்த முடியுமா? ஸோ அந்த அளவுக்கு பாஜக வளர்ந்து போச்சு. இனி ரெண்டு சதவீதம் இல்ல நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி அப்படின்னு எந்த ஊடகத்தாலும் பேச முடியல. பாஜக தமிழகத்துல தவிர்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்திருக்கிறது அப்படின்றது நல்லா தெரியுது. ஏன்னா இத்தனை நாளும் பாஜக வளர்ச்சியை பற்றி குறைத்தே மதிப்பிட்ட ஊடகம் இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி இருந்தாதான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்களே, அப்படின்னா நீங்க வெற்றி பெற வேண்டும் என்றால் ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்கணும் அப்படின்ற வார்த்தையை ஊடகவியலாளர்களே கேட்குறாங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வளர்ச்சியை பார்த்திருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய தலைவராக வந்த பிறகு பாஜக வளர்த்தெடுத்திருக்கின்றாரு. அதற்கு முன்பாக பாஜக கூட்டணி எங்க இருந்ததோ அந்த லெவலெல்லாம் கடந்து வேற லெவலில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாரு இந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதனால் இந்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் இந்த ஒன்றரை வருஷ காலத்தில் அரசியலை இன்னும் கொஞ்சம் அதிரடியாக செஞ்சார்னா, திமுகக்கு எதிராக ஆவேசம் காட்டினார்னா, அதிமுகவும் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக திமுகவுடன் எத்தனை கூட்டணி இருந்தாலும் சரி அந்த கூட்டணியை வீழ்த்தக்கூடிய கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும் அப்படின்னு ஊடகவியலாளர்களே முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கணும்? அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வரணும். இப்போ ஊடகவியலாளருடைய வாயிலே வந்துச்சா இல்லையா? பாஜக அதிமுக சேர்ந்தால்தான் வீழ்த்த முடியும் என்று வந்துடுச்சா இல்லைங்களா? அப்படின்னா பாஜக வளர்ச்சி பற்றி எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க? புரிஞ்சுக்கலீங்க. ரெண்டாவது, அதே நெறியாளர் வந்து அண்ணாமலை கிட்ட இன்னொரு கேள்வியும் கேட்பார். என்னங்க உங்களுடைய கருத்துல ஒரு டைலூஷன் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்னார். ஆனால் லண்டன் போயிட்டு வந்த பிறகு அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக கொஞ்சம் தெளிவில்லாம சொல்றாரு. இரண்டாவது, போட்டிகள் அதிகமாக இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றாரு. அதெல்லாம் தாண்டி ஐந்து முனை போட்டியோ இல்ல மும்முனை போட்டியோ அப்படி இல்லைங்க, எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க அப்படின்னு சொல்றார். ஸோ இப்போ உறுதியாக அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு அவரால் சொல்ல முடியல. கடந்த காலங்கள் அழுத்தம் திருத்தமா சொன்னீங்க, இப்ப ஏன் அழுத்தம் திருத்தமா சொல்லாம உங்களுடைய முடிவிலையும் உங்களுடைய நிலைப்பாட்டிலையும் ஒரு டைலூஷன் இருப்பது போல தெரிகிறதே அப்படின்னு நெறியாளர் கேட்பார்.
அதுக்கு அண்ணாமலை சொல்லுவார், என்னங்க லண்டன் போறதுக்கு முன்பாக இந்த மாதிரி பேசுனீங்க, லண்டன் போயிட்டு வந்த பிறகு இப்படி பேசுறீங்களே அப்படின்னு அண்ணாமலை அவர்களை கலாய்த்திருப்பார். இப்போ உண்மையாக அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கிறாரு, கொஞ்சம் கூட்டணி விஷயத்தில் மௌனம் தான் காக்கிறார். ஏன் தெரியுமா? அண்ணாமலையை தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல முக்கிய தலைவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு விரும்புறாங்க. அதனால அண்ணாமலை அவர்கள் அமைதியா இருந்தாருன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நான் பேசுறதுனாலயா அதிமுக கூட்டணிக்கு வரல அப்படின்னா நான் கொஞ்சம் அமைதியா இருக்கிறேன், நீங்க ஒன்னா அதிமுகவை பாஜக கூட்டணி கூட்டு வந்துருங்களே, நான் தடையா இல்லப்பா, நான் அமைதியா இருந்துடுறேன், நீங்க ஒன்னா அதிமுக கூட்டு வந்துருங்களே அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வாய்ப்பளித்து விட்டு அமைதியாக இருக்கின்றார். இதுல இருந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாம அதிமுக கூட்டணி நம்ம கூட்டணிக்குள்ள வருவதற்கு தடையா இல்லை, அதிமுகவுடைய தலைமையில் இருக்கிறவங்க பாஜக கூட்டணி வேண்டாம் என்று முடிவெடுத்துட்டாங்க. அதனால நான் பேசினாலும் நான் பேசாவிட்டாலும் அதிமுக நம்ம கூட்டணிக்கு வர போறது கிடையாது. ஆனா நீ கம்முன்னு இருந்தீன்னா அதிமுக வரும், திமுகவை மட்டுமே விமர்சனம் பண்ணு, அதிமுக விமர்சனம் பண்ணாதே அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து சொல்லாம சொல்றதுனால அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் அதிமுக அவங்களுடைய ஊழல் என்னன்னு தெரியுமா அப்படின்லாம் பேசினவர் இன்னைக்கு அதிமுகவுடைய தவறுகளையோ ஊழல்களையோ இந்த தமிழகத்தை கெடுத்தவங்கள்ல அதிமுகவுக்கும் பங்கு இருக்கு இல்லையா அப்படின்ற வார்த்தையெல்லாம் இப்போ உதிக்காம அதிமுக பாஜக கூட்டணி பற்றி கூட கொஞ்சம் தீர்க்கமா முடிவெடுக்காம அமைதி காக்கின்றார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்றாங்கன்னு பார்க்கலாம். அதிமுக நிலைப்பாடு என்ன என்பது எனக்கு தெரியும், அதையெல்லாம் தாண்டி கூட்டணிக்கு வரும் என்று இரண்டாம் கட்ட தலைவர்கள் நினைக்கிறாங்க. வந்தா வரட்டுமே அப்படின்றதுக்காக தான் அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கின்றார். மூணாவதாக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி ஐந்து முனையாக இருக்கலாம், இல்ல மூன்று முனையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றார். இப்போ ஐந்து முனையாக இருந்தால் நன்றாக இருக்கும். மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம். அதனால ஐந்து முனை இருந்தாலும் வரவேற்கின்றோம், இல்லை மூன்று முனையாக இருந்தாலும் சூப்பர் தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஆனா மூன்று முனை என்கின்ற போது அதிமுக பாஜக சேர்ந்து போடும் அப்படின்ற கருத்துக்கு வராதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிமுக தனித்து நிற்கும், திமுக கூட்டணி தனித்து நிற்கும். ஆனால் மற்றவங்க அத்தனை பேரும் வந்து பாஜகவுடன் கூட்டணி போட்டுக்கிட்டு பாஜக தலைமையில ஒரு கூட்டணி வரும். மொத்தத்தில் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, இப்படி மும்முனை போட்டி கூட வரலாம் இல்லையா அப்படின்றதான். மும்முனை போட்டி என்கின்ற போது அதிமுக சேர்த்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்ல, நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்தா தானேங்க திமுக வீழ்த்த முடியும், ஒரு லாஜிக் இல்லைங்களா, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னு நிறைய ஆள் கேட்கின்ற போது அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன வார்த்தைன்னா, மக்கள் இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் என்றால் எத்தனை கூட்டணி இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. யார் இந்த தமிழகத்துக்கு மாற்று என்று நினைக்கின்றார்களோ, யார் வந்தா சரியா இருக்கும் என்று நினைக்கின்றார்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அதனால கூட்டணி பெருசா இருக்கிறது, அதிமுக கூட சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. மாற்ற வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் என்றால் மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தெலுங்கானா பற்றியும் அதே மாதிரி ஆந்திரா பற்றியும் ஒரிசா பற்றியும் மனசுல வச்சுக்கிட்டு நியூஸ் எயிட்டின்னு சொல்றாங்க. ஏற்கனவே தெலுங்கானாவில் ஆண்ட கட்சியா இருந்த பிஆர்எஸ் தூக்கி எட்ட போட்டாங்க. எங்கேயோ கடந்த காங்கிரஸை மீண்டும் கொண்டு வந்துட்டாங்க. பாஜகவை எதிர்கட்சி அந்தஸ்துல கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க தெலுங்கானாவில். அதனால மக்கள் யாரை கொண்டு வரணும்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், கூட்டணிலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே ஒரு ஊடகத்தில் பதிலளித்திருக்கின்றார். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்தா வரட்டும், அப்படி அதிமுக வந்தாங்கன்னா ஒரு விஷயம் பாஜகவினருக்கு உறுதியளிக்க வேண்டும் என்று அண்ணாமலை நினைக்கின்றார். என்ன தெரியுமா? கூட்டணி ஆட்சி. அதை சாத்தியப்படுத்தாத வரைக்கும் அதிமுக கூட்டணி இல்லை என்பது அண்ணாமலை எண்ணமா இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, கட்சியை தனித்து பாதையில் அழைத்து சென்றாதான் நாம அடுத்தடுத்த தேர்தலில் வென்று ஆட்சியை பிடிக்க முடியும். கடைசி வரைக்கும் இன்னொருத்தர் தயவுலேயே இருப்பதா? இரண்டாம் கட்ட தலைவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருந்தா நாம எம்எல்ஏ ஆகலாம், நம்ம எம்பி ஆகலாம் அப்படின்னு ஆசைப்படலாம். ஆனால் கட்சி வளர்ச்சி, அதனால ஐந்து முனை போட்டியாக இருந்தாலும் நன்றாகத்தான் இருக்கும் என்று அண்ணாமலை சொல்றாருங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு வார்த்தையும் சேர்த்தே சொல்வாரு. எங்க கூட்டணிக்கு புதியவர்கள் வரப்போறாங்க, எங்க கூட்டணி பலமா இருக்கிறது. இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாரு, நாங்க பலப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐந்து முனை போட்டியாக நம்ம தேர்தல் களத்துல போய் நின்னோம்னா ஒரு கட்சி நாற்பது சதவீதம், இன்னொரு கட்சி இருபது சதவீதம், அப்படிலாம் வாக்கு பிரியாது. எப்படி பிரியும்? முப்பது சதவீதம் எடுத்தவன் வெற்றி பெறுவான். ஆனா பாஜக இப்போ ஏற்கனவே ஆல்ரெடி இருபது சதவீதத்துக்கு கீழே இருக்கிறது கூட்டணி கட்சியினுடைய வாக்கு வங்கி. ஆனால் அது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலா இருந்தா இன்னும் இறங்கி வேலை செய்வாங்க. அதனால் பாஜக தலைமையிலேயே ஒரு கூட்டணி உருவாக்கணும்னா நம்ம அந்த முப்பது சதவீதத்தை எட்டி விடலாம். இதை கூடமா எட்ட முடியாது மத்தியில ஆட்சியில் இருந்துகிட்டு. அதனால் ஐந்து முனை போட்டியா இருந்தா வாக்குகள் பிரியும். வாக்குகள் பிரிகின்ற போது குறைந்த பர்சன்டேஜிலே ஆட்சியை பிடிச்சிடலாம். அதனால அதை எட்டி பிடிக்கலாம், நாங்க பலமா இருக்கிறோம், இன்னும் பலப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்றார். மொத்தத்துல அதிமுக அலுவலகம் நோக்கி நான் போகவோ போறதில்ல. அவங்க வந்தாங்கன்னா நாங்க என்ன கண்டிஷன் போடுறோமோ அதை ஏத்துக்கணும். மூன்றாவது, அதிமுக வரலனாலும் வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை நாங்க வகுக்க போறோம்.
திமுக வேண்டாம் என்றால் மக்கள் எங்களை தவிர வேற யாரை ஆதரிக்க போறாங்க? சீமானுடைய ஆவேசத்தை பார்க்கலையே என்ன? அதே மாதிரி நம்ம விஜய் அவர்களுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ரசிகர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவையெல்லாம் வாக்குகளா மாறுமா என்பது கூட தெரியல. அது மட்டும் இல்ல, விஜயை பொறுத்த வரைக்கும் பழைய கொள்கையில வரார். ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திராவிடம், தமிழ் தேசியம், இது இரண்டும் மக்கள் நிராகரித்து விட்ட மாதிரி தெரியுது அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அதனால புதிய தேசியமா இருக்கக்கூடிய எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்ற ரேஞ்சில் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால கூட்டணி இருக்கணும் இல்லை அதெல்லாம் விட்டுருங்க. மொத்தத்துல தனித்து நின்றாலும் வெற்றி, அதிமுக நின்றாலும் வெற்றி. அதுக்காக தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன வார்த்தையை பயன்படுத்துகின்றார் என்றால், ஐந்து முனை போட்டியா இருந்தாலும் சூப்பருங்க, மூன்று முனை போட்டியா இருந்தாலும் சூப்பருங்க அப்படிங்கிறாருங்க. சரி நண்பர்களே, அண்ணாமலை அதிமுக கூட்டணியை விரும்பலை என்பது மட்டும் ரெண்டு பெரிய ஊடகத்துல தெளிவாகவே சொல்லி போட்டாருங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களும் நாங்க யார் வாசலையும் போய் நின்றுக்கிட்டு நாங்க கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு சொல்லல அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. என்ன நடக்க போது இனி அரசியல் வருங்காலத்துல அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். வலுவான கூட்டணி போட்டிருக்குது திமுக, அது யாருக்கண்டியும் பயப்பில்லை அப்படின்றதையும் சேர்த்தே சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நன்றிங்க.